இருப்பாங்க. நாங்கள் அந்த மாதிரி கிடையாதுங்க. எங்களை வீடியோஸ் யாரும் ரெகுலராக பார்க்குறோம் அவங்களுக்கு மட்டும் தெரியும் ஒரு செடி எப்படி வைக்கணும், எந்த இடத்துல வைக்கணும், எந்த மாதிரி. நல்லா பெரிய பிளான்ட் ஒன்று ரெண்டு இல்லைங்க. நம்ம கிட்ட பாருங்க எவ்வளோ பிளான்ட் வந்துருக்கு நீங்களே பார்க்கலாம். பாருங்க பாட்டு இந்த மாதிரி இருந்தால் போதும் சூப்பராக வளரும். இந்த வந்து தல்காய் வாட்டர் ஆப்பிளோட பொறுத்த வரைக்கும் இலை வச்சு லீஃப் வச்சு கண்டுபிடிச்சலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நான் நிலத்துல வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் க்ளோஸ் பண்ணி மூடிட்டீங்கன்னா இந்த ஒட்டுல இருந்து வரது பூக்கள் அடிச்சு பட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு காய் தான் வச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இங்க ஒன்று இங்க ஒன்று வச்சிருக்கு. நல்லா கிரீன் கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை அடிக்கு ரெண்டு அடி இருக்கு. நியூ க்ரோத் இருக்கு. இதோட லீஃப் எல்லாமே இருக்கு. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட நூறு பிளான்ட் மேல நம்ம மாதிரி இருக்கும் பழம். ஓகேங்களா? நல்லா நீங்க தக்காளி பழம் சைஸ் மாதிரி நல்லா பெருசு பெருசா வரும். இது கிராப் பண்ணிருப்பாங்க. ஏன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் காய்க்கும் பழுக்கிறதுக்கு முன்னே நிறைய பேர் அறுத்துருவாங்க. நல்லா ஃபுல்லாக பழுக்குங்க. நல்லா Friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா புது புதிய கலெக்ஷன் எல்லாமே. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கேட்டீங்க ரம்புட்டான் ஸ்டாக் இருக்கா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் சப்போட்டா ஸ்டாக் இருக்கா, நிறைய ரேரான வெரைட்டியில் ஏப்பா ஸ்டாக்கு வீடியோவும் போடல அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன் மந்த்தாக வீடியோ போடுறதுனால பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய செடிகள் நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. ஒன் பை ஒன்னாக நான் காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு செடிகள் எல்லாமே தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு செடி எந்த இடத்துல வைக்கணும்னு நான் சொல்லுவோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா செடியோட ரேட்டு செடியை மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. நாங்கள் அந்த மாதிரி கிடையாதுங்க. எங்களை வீடியோஸ் யாராக ரெகுலராக பார்க்குறோம் அவங்களுக்கு மட்டும் தெரியும் ஒரு செடி எப்படி வைக்கணும், எந்த இடத்துல வைக்கணும், எந்த மாதிரி மண்ணில் வச்சா வளரும், எந்த மாதிரி உரங்கள் கொடுக்கணும், எத்தனை நேரம் உரம் கொடுக்கணும், அந்த மாதிரி டீட்டெயிலாக சொல்லுவோம். ஓகேங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணால் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செடிகள் எங்ககிட்ட வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் லிஸ்ட்டு வந்துடும். ஓகேங்களா? அதில் போயிட்டு ஒரு செடியோட விலை இப்போ ரம்புட்டானா ரம்புட்டான ரேட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவானா ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு இருக்கும். உங்களுக்கு வேணுமாக்கிற பிளான்ட்டை புக் பண்ணிக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளான்டோட ஹைட்டு, பிளான்டோட குவாலிட்டி அதை பொறுத்தா ரேட் இருக்கும். ஓகே, அது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. பிளான்ட்டை எவ்வளோ தரமாக கொடுக்க மாட்டாங்க. ஒரு பிளான்ட்னா அது பெஸ்ட்டாக இருக்கணும். பெஸ்ட்டாக நியூவான கிராஃப்ட்டு நல்லா பெஸ்ட்டு பிளான்ட்டாக இருக்கும். அதனால தான் நாங்கள் ப்ரைஸ் எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? வாட்ஸ்அப்பில் பாருங்கள். இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு கலெக்ஷனாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் பார்க்குற செடி தான் பார்த்தீங்கன்னா ரம்புட்டான். ஓகேங்களா? ரம்புட்டான் பழ செடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதிகமாக விரும்பி கேட்பாங்க. ஆனால் வாங்குறத வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாங்குவாங்க. ஆனால் செடியை வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா செடியை சாவடிச்சிருவாங்க. என்னடா இப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? செடியை வாங்கினீங்கன்னா அந்த செடி எந்த இடத்துல வைக்கணும் ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வந்து வாங்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரம்புட்டானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செமி ஷேடோ இடத்துல தான் வைக்க முடியும். நீங்கள் டைரெக்டாக ஒரு நிலம் இருக்குது ஓப்பன் ஸ்பேஸில் வச்சிங்கன்னா இந்த செடி க்ரோத் ஆகாதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெ செம்மண் ஓகேங்களா, ரெட் சாயில் இருக்க மண்ணில் வாங்கினீங்கன்னா போதும், சூப்பராக வளருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் சுற்றி காட்டுறேன் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா இருக்கணும். சுற்றி மரங்கள், தோப்பு, தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, சப்போட்டா தோப்பு, இந்த மாதிரி தோப்புகள் வச்சிங்கன்னா போதும் இந்த ரம்புட்டான் செடி வந்து பார்த்தீங்கன்னா வளரும், காயும் காய்க்கும். ஓகேங்களா? ஏன்னா ரம்புட்டானோட பழத்தோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்குனால நுங்கோட டேஸ்ட் செம்மையாக இருக்கும். நிறைய பேர் நம்ம அதிகமாக விரும்பி இந்த ரம்புட்டான் பழம் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ இருக்கும். கொரோனா பழம் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கும், நல்லா வந்து முள்ளு மாதிரி இருக்கும், ரெட் கலர் இருக்குது. இதில் எல்லோ கலர் வெரைட்டி இருக்குது. நம்மக்கிட்ட இப்போ என்ன வெரைட்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரோங் கிரீன் வெரைட்டி. சூப்பரான பிளான்ட் பாருங்கள். ஸ்டெம்முலேருந்து எல்லாமே பாருங்கள், எல்லாமே ஒட்டு செடி தாங்க. எதுவுமே விதை செடி கிடையாது, எல்லாமே ஒட்டு செடி தான். கிட்டத்தட்ட அஞ்சு அடி டு ஆறு அடி ஏழு அடி எட்டு அடி இருக்கும் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா. இது ஒரு செவன் ஃபீட் ஹைட்டில் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்சல் அனுப்ப முடியுமான்னு கேட்டிங்கன்னா நாங்கள் பார்சல் இது சேஃபாக நாங்கள் பேக் பண்ணி அனுப்பிட்டு இருக்குங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு. ஏன்னா பார்த்தீங்கன்னா தம்பி எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, நான் வாட்ஸ்அப்பில் தான் புக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளான்ட் எல்லாமே அதுதான் எடுத்து வச்சிருக்கு. இந்த மாதிரி பிரான்ச்சஸ் இருக்கும், இந்த மாதிரி பிரான்ச் இல்லாத இருக்கும். இங்கே பாருங்கள், இதுலேயும் பிரான்ச் இருக்கும் ஓகேங்களா. நீங்கள் வெயிலில் வச்சிங்கன்னா இந்த பிளான்ட் எல்லாம் வரவே வராதுங்க ஓகேங்களா. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நிழல் இந்த மாதிரி இடத்துல வச்சுனா தான் அந்த பிளான்ட் வளரும், உங்களுக்கு காய்களை காய்க்கும். நல்லா பெரிய பிளான்ட் ஒன்று ரெண்டு இல்லைங்க. நம்மக்கிட்ட பாருங்கள் எவ்வளோ பிளான்ட்ஸ் வந்திருக்கு நீங்களே பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட நூறு பிளான்ட் கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே ஸ்டெம்முலேருந்து எல்லாமே ஸ்டெம்முலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு தடிமனாக இருக்குது, எல்லாமே பட்டிங் ஓகேங்களா. இது எல்லாமே ஹோம் க்ரௌண்ட் பிளான்ட்டுங்க, நம்ம பிளான்ட் கிடையாது. ஹோம் க்ரௌண்ட் பிளான்ட்டு சூப்பராக கேரண்டியாக தரமாக இருக்கும். எல்லாமே பிளான்ட்ஸும் பாருங்கள், எல்லாமே எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பாருங்கள், எல்லாமே இருக்குது ஓகேங்களா. இந்த ரம்புட்டான் பிளான்ட் யாருக்குன்னா ஸ்டாக் இருக்குன்னு வேணுமாக்கிற புக் பண்ண நினச்சிங்கன்னா நம்மகிட்ட வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். தரமான பிளான்ட்ஸ் இது எல்லாமே நம்மகிட்ட இப்போ ஸ்டாக் வந்திருக்குங்க. புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கலாம். ரம்புட்டான் வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் ஓகேங்களா. அந்த வாட்டர் ஆப்பிளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் வாட்டர் ஆப்பிள் இருக்குது. க்ரீனு ரெட்டு இந்த மாதிரி. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டி எதுன்னு நிறைய பேர் விரும்பி கேட்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தல்காரி வாட்டர் ஆப்பிள் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டஸ்ட்டாக இருக்கும். செடி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கும். ஒன்றரை வருஷத்துல ஈல்டு வர ஆரம்பிச்சிடும் ஓகேங்களா. இந்த பிளான்ட்டை நிறைய பேர் விரும்பி கேட்பாங்க ஓகேங்களா. மொட்டை மாடியில் வருமானு கேட்டிங்கன்னா டெரஸுக்கானாலும் ஈஸியாக வச்சு வளர்த்துக்கலாங்க. ஒரு ட்ரம் ஐம்பது லிட்டர் ட்ரம்மு இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு இன்ச் பாட்டு இந்த மாதிரி இருந்தால் போதும், சூப்பராக வளரும். இந்த வந்து தல்காரி வாட்டர் ஆப்பிளோட பொறுத்த வரைக்கும் இலையை வச்சு லீஃப் வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லீஃப் எல்லாமே பெண்டு பெண்டாக வரும். மற்ற லீஃப் மாதிரி வாட்டர் ஆப்பிள் மாதிரி வராது. இங்கே பாருங்க, தல் பெண்டு பெண்டாக வரும். நிறைய பேர் நார்மல் வாட்டர் ஆப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் தல்காரி வாட்டர் ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே இலையை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி பின்னால் லீஃப் எல்லாமே வந்து வளைய வளையோ பெண்டு பெண்டாக வந்தாவே போதும். இதுதான் தல்காரி வாட்டர் ஆப்பிள் ஓகேங்களா. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏர் லேயர் பிளான்ட் ஓகேங்களா. மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் லேயர் பிளான்ட் கட்டினால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one year to one and half இயர்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு ஈல்டிங் வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரிம் பண்ணி கூட வளர்த்துக்கலாம் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட் இருக்குது, பெரிய பிளான்ட் இருக்குது. தல்காரி வாட்டர் ஆப்பிள் யாருக்குன்னா வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். நல்லா வந்து மர கலரில் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு நல்லா மரக்கலர் ப்ரௌன் கலர் நல்லா ரெட்டிஷ் கலரில் வரும் ஓகேங்களா. டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருக்கும். அதிகமாக நீர் சத்து உள்ள ஒரு பழம்னா வாட்டர் ஆப்பிள் தாங்க ஓகேங்களா. யாருக்குன்னா வேணும்னு நினச்சா புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா மில்க் ஃப்ரூட் ஓகேங்களா. இந்த மில்க் ஃப்ரூட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் மில்க் ஃப்ரூட் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் மில்க் ஃப்ரூட்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் மில்க் ஃப்ரூட் ஓகேங்களா. நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் மட்டும் தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதோட லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்ற லீஃப் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா சில்வர் கோட்டிங்கில் இருக்குங்க பாருங்கள். இடையில எல்லாமே அடியில் எல்லாமே சில்வர் பார்டர் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பட்ட பட்டே அழகாக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் இருக்குது, ஆப்போசிட் கலரில் இருக்கும் ஓகேங்களா. இதுதான் பார்த்தீங்கன்னா மில்க் ஃப்ரூட்டு. இது எத்தனை நாள் காய் வரும்னு பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணி கிட்டத்தட்ட one year one and half இயர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ஈல்டிங் வந்துடும். இதுலேயே ஒரு சில பிளான்ல வந்து பார்த்தீங்கன்னா பூ பிஞ்சுகள் கூட எடுக்கும் ஓகேங்களா. அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா மழை டைமிலோ ஒரு வந்து அதிகமாக மழை பெஞ்சாலே உங்களுக்கு பூக்கள் எல்லாம் கொட்டிடும். அதனால பார்த்தீங்கன்னா இதுலேயே நிறைய பூக்களோட வந்துச்சு. ஆனால் பூக்கள் எல்லாம் கொட்டிருச்சு.
இது எந்த மாதிரி இடத்துல வைக்கணும், எந்த மாதிரி மண்ணில் வைக்கணும் பார்த்தீங்கன்னா செம்மண், களிமண்ணை தவிர மற்ற எல்லா மண்ணில் வச்சிங்கன்னா இது சூப்பராக வளரும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா செமி ஷேடோ, ஒரு நிழலும் வெயில் இருக்கிற இடத்துல வச்சிங்கன்னா போதும், அருமையாக நல்லா க்ரோத் ஆகும். இது எல்லாமே ஒட்டு செடி மெயின் அதுதான். நிறைய பேர் நீங்கள் வந்து விதை மூலியமாக வாங்கியிருப்பீங்க. இங்கே பாருங்கள் ஒட்டு செடி, இங்கே பாருங்கள் எல்லாமே ஒட்டு கட்டி இருக்காங்களா. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இது வந்துருக்கு பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டுக்கு கீழே வர செடியை வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து கட் பண்ணி எடுத்துடணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பொசிஷன் வர செடிக்கும் இந்த சீலிங் விதை செடிக்கும் ஒரு வித்தியாசம் நிறையவே இருக்கும். இந்த லீஃபை வந்து பார்த்தீங்கன்னா குட்டியாக இருக்கும், இந்த இலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். அதனால் பிளான்டேஷன் பண்ணும்போது யாருன்னா நீங்கள் லேண்டில் வாங்கி வைக்கும் போதோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா தொட்டியில் வைக்கும் போதோ இந்த ஒட்டு இருக்குங்களா, இந்த ஒட்டு மேலே வரைக்கும் க்ளோஸ் பண்ணிடணும். ஓகேங்களா? நிலத்துல வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் க்ளோஸ் பண்ணி மூடிட்டிங்கன்னா இந்த ஒட்டுலேருந்து வரது உங்களுக்கு வராது. அப்படியே வந்தாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா இது வளர்ந்து போயிடும், இந்த கிராஃப்டட் பிளான்ட் வளரவே வளராது. அப்புறம் காயே காய்க்கல் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஓகேங்களா? நிறைய பேருக்கு இதுதான் ப்ராப்ளமாக இருக்குது. இதனால் நிறைய பேர் சொல்லவே மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா க்ளீனாக சொல்லியிருக்கேன், தெளிவாக நோட் பண்ணிக்காங்க. நீங்கள் எப்போ ஒட்டு செடி வாங்கினாலையும் ஒட்டுக்கு கீழே வரது எல்லாமே கட் பண்ணிடணும். இல்லை ஒட்டை வந்து நிலத்துல வச்சு மூடிடுங்க. இதுதான் ப்ரொசீஜர். ஓகேங்களா? மில்க் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கிறதா இருந்தால் ஒரு ஐம்பது லிட்டர் ட்ரம், அப்படி இல்லை ஒரு பதினாறு இன்ச்சு பாட்டில் வச்சா கூட உங்களுக்கு காய் பிஞ்சுகள் எடுக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் ஒன்று போட்டு வச்சுருந்தேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் சின்ன சின்னதாக ரெண்டு காய் வந்திருக்கு, அது நான் காட்டுறேன். ஓகேங்களா? பிளான்ட் ஒன்று ரெண்டு இல்லைங்க, நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நூறு பிளான்ட் கிட்ட ஸ்டாக் இருக்குது மில்க் ஃப்ரூட்டு. இங்கே பாருங்கள், எல்லா அளவுக்கு புஷ்ஷியாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே நியூ ஸ்டாக், தரமான பிளான்ட்டு. நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கலாம். ஒன் இயரில் எல்லாமே வரும். மேக்ஸிமம் ஒன்று ரெண்டு பூவில் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுத்திருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே இருக்கா பாருங்க, இங்கே இருக்குது பாருங்கள், நிறையவே இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பரான பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு செடி தான், எல்லாமே தரமாக இருக்குது. வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப் மூலியமாக புக் பண்ணுங்கள், நாங்கள் அனுப்பி விட்றோங்க. இப்போ நாங்கள் தொட்டியில் வச்சிருக்கிறது எப்படி காய் காய்ச்சிருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரோஜா செடியெல்லாம் நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரோஜா செடியில் என்னப்பா நீங்கள் ரோஜா செடி கேட்லாக்கில் இல்லைன்னு. ரோஜா செடி எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இந்த பக்கம் பாருங்க, ரோஜா செடி எல்லாமே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏன்னா நிறைய பேர் கேட்டீங்க ரோஜா செடியெல்லாம் எப்படி இருக்குது தம்பி, எனக்கு ஏப்பா கேட்லாக்கில் வரமாட்டேங்குதுன்னு. அது இடையில ஒரு சென்டராக காட்டுறேன் உங்களுக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா வாங்க போகலாம் நம்ம. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மில்க் ஃப்ரூட்லாம் நிறைய பேர் தம்பி மொட்டை மாடியில் வருமா, டெரஸ் கார்டனில் வருமா நிறைய பேர் கேட்பீங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாங்கள் சிக்ஸ்டீன் இன்ச் பாட், ஓகேங்களா, ஒரு பதினாறு இன்ச் பாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரீபாட் பண்ணி வச்சு கிட்டத்தட்ட ஒரு வந்து மூணு மாதம் ஆகும், ஒரு த்ரீ மந்த்ஸ் தான் ஆகும். எல்லாமே நல்லா க்ரோத் ஆகி ஃப்ளவர் வச்சு காய வச்சிருச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே வளர்க்கலாங்க. வளர்க்குற முறையை வந்து கரெக்டாக பராமரித்தா போதும், நல்லாயிருக்கும். அதே மாதிரி அடியில் நல்லா ஹோல்ஸ் இருக்கிறத பாட்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப இருக்குங்க. பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூ காய்கள் எடுத்துருக்கு. நீங்கள் வந்து பார்க்கலாம். அங்கே பாருங்கள், நிறைய பூக்கள் எடுத்துச்சு. பட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு காய் தான் வச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று, இங்கே ஒன்று வச்சிருக்கு. நல்லா க்ரீன் கலரில் இருக்குது. இது நல்லா பழுத்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊதா கலரில் வரும். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாலும் அந்த இளநீர் தோசை பதமாக இருந்தால் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு. நிறைய பேர் நீங்கள் சாப்பிட்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃப்ளூ ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குண்டா தக்காளி பழமாக அழகாக இருக்கும். மேலே பர்பிள் கலரில் இருக்கும், நல்லா வந்து வயலட் கலரில் இருக்கும். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ண அறுத்தா கூட நல்லா பால் மாதிரி வரும், நுங்கு மாதிரி டேஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? பாருங்க ஃப்ரூட் வச்சிருக்கா. இதோட ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா காய் உருவாகிட்டு இருக்கு. இது எல்லாம் எல்லாமே இருக்கு. எப்படி க்ரோத் இருக்குன்னு பாருங்க. நான் வந்து எல்லாமே ஹோம் கிரவுண்ட் பிளான்ட் தான் வச்சிருந்தேன். அதே தான் இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இது வந்து நிறைய பேர் வந்து பராமரிப்பு எப்படின்னு தெரியாது. எந்த மாதிரி மண்ணு கலவைனா வந்து red soil, cocopeat, biomix mix பண்ணால் போதும் சூப்பராக வளரும். இதுதான் மில்க் ஃப்ரூட்டு. யாருக்குன்னு நினச்சின்னா மொட்டை மாடியில வச்சுக்கலாம். எல்லா ஊர் மண்ணிலையும் வளரக்கூடியது, எல்லா கிளைமேட்டுக்கும் சூட்டபுள் ஆகும். வேணுமாக்கிறவங்க மில்க் ஃப்ரூட் வந்து புக் பண்ணி வைக்கலாம். சூப்பரான பிளான்ட் நம்மகிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. தரமான ஒட்டு செடிங்க. வாங்க அடுத்த செடியை பார்க்க போகலாம்.
போட்டு போட்டால் செம்மையாக வருது.
நீங்கள் பார்த்துருக்கிறதா பார்த்தீங்கன்னா பன்னீர் கொய்யான்னு சொல்லுவாங்க, இல்லை ரோஸ் ஆப்பிள்னு சொல்லுவாங்க, இல்லை பன்னீர் சாம்பான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யா பழ ரகம் மாதிரி தான். டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருக்கும். பன்னீர் வாசனை வரும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் ஆனால் தான் உங்களுக்கு காய்கள் தரக்கூடியது. உடனே காய் காய்க்காது. ரெண்டு வருஷம் ஆனால் தான் உங்களுக்கு காய்கள் வரும். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேண்டில் வைக்கிறதுக்கு சூட்டபுளான வெரைட்டி. நீங்கள் லேண்டில் வைக்கிறதா இருந்தால் பார்த்தீங்கன்னா எல்லா மண்ணிலும் வச்சுக்கலாம். களிமண்ணாவது, இல்லை நுரம்பு மண்ணாவது, செம்மண்ணாவது, எல்லா மண்ணிலும் வச்சு வளர்த்துக்கலாம். ஒரு சூப்பரான பிளான்ட்டு. இந்த பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும் எந்த அளவுக்கு பிளான்ட் இருக்குன்னு. கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை அடி டு ரெண்டு அடி இருக்குது. நியூ க்ரோத் இருக்குது. இதோட லீஃப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாவல் பழம் இலை மாதிரியே இருக்கும். ஒரு நாவல் ஒரு எப்படி இருக்கா ஜம்மு நாவல் அந்த மாதிரி லீஃப் மாதிரியே இருக்கும். செடி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. ஓகேங்களா? செடி எல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாமே டேக்கோட அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது லேண்டில் தான் வைக்கணும். ஓகேங்களா? நல்லா வந்து கொய்யாப்பழம் மாதிரி கொத்து கொத்தாக வரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து பெரிய விதையாக இருக்கும். மேலே இருக்கிற சதை எல்லாமே நம்ம சாப்பிடலாம். நல்லா இனிப்பாக இருக்கும். பன்னீர் வாசனை இருக்கும். நம்ம பன்னீர் சோடா சாப்பிட்ருப்போங்க, பன்னீர் வந்து ஆப்பிள் கூட சாப்பிட்ருப்போங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது பன்னீர் ஆப்பிள்னுவாங்க, பன்னீர் கொய்யான்னுவாங்க, ரோஸ் ஆப்பிள்னுவாங்க. ஒரு டிஃப்ரெண்டான ஃப்ரூட்டு. யாருன்னா வேணும்னு நினச்சிங்கன்னா சூப்பரான பிளான்ட், தரமாக இருக்குது பிளான்ட். வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா நாவல். ஓகே, ஆனால் நாவல்லே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் நாவல் நம்மகிட்ட இருக்குது. தாய்க்கிங் நாவல் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் நாவல் இருக்குது. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பர்டோலி நாவல், சீட்லெஸ் நாவல். ஓகேங்களா? ஒயிட் நாவல் கூட இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற வெரைட்டி என்ன பார்த்தீங்கன்னா பர்டோலி நாவல், பிளாக் நாவல். ஓகேங்களா? ஜம்மு நாவல்னு சொல்லுவாங்க, பர்டோலி நாவல்னு சொல்லுவாங்க. ஏன்னா மார்க்கெட்டில் அதிகமாக சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு வெரைட்டினா இதுதான். பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா யாராவது தோட்டம் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வெரைட்டி வாங்கி வச்சிங்கன்னா போதும், நிறையா காப்பு வரும், நல்லா ஈல்டு, நல்லா லாபம். ஓகேங்களா? இது பிளான்ட் எல்லாமே பெரிய பெரிய பிளான்ட். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹைட்டுக்கு மேலே இருக்குங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஃபைவ் ஒரு சிக்ஸ் ஃபீட் செவன் ஃபீட் ஹைட்டில் சூப்பரான பிளான்ட் எல்லாமே இருக்குது. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட நூறு பிளான்ட்டுக்கு மேலே நம்மகிட்ட தரமான பிளான்ட் இருக்குங்க. பாரு, எல்லாமே ஒட்டு செடி தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்டு. இதெல்லாம் வந்து மாதிரி பெரிய செடி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயரே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈல்டிங் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மெச்சூரான பிளான்ட்ஸ் எல்லாமே ஸ்டெம்லேருந்து பாருங்க, எல்லாமே கிராஃப்ட். ஓகேங்களா? இந்த பிளான்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி குழி எடுத்து இந்த ஒட்டை மூடிடணும். ஓகேங்களா? இந்த கிராஃப்ட் இருக்குங்களா, இதுலேருந்து வந்துச்சுன்னா விதை செடி உங்களுக்கு காய் காய்க்கிறதுக்கு minimum five years six years seven years கூட ஆகலாம். இந்த மாதிரி ஒட்டு செடியை வாங்கி வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய செடி வாங்கி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர்லேயே உங்களுக்கு வந்து ஈல்டிங் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? தரமான பிளான்ட்டு சூப்பராக இருக்குது. ஒன்று ரெண்டு பிளான்ட் இருக்குங்க, நம்மக்கிட்ட நூறு வேணும், சின்னது வேணாலும் இருக்குது, பெரிய பிளான்ட் வேணாலும் இருக்குது. ஓகே, நான் புக் பண்ணுறேன்னு நினச்சா புக் பண்ணிக்கலாம். இதே பிளான்ட் இதே மாதிரி உங்களுக்கு நான் சென்ட் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா பர்டோலி நாவல், பிளாக் நாவல்னு போட்டிருப்போம். கேட்டலாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம்.
அடுத்ததான் நீங்கள் பார்க்குறத பார்த்தீங்கன்னா ரெட் லெமன். ஓகே, ஆனால் அந்த ரெட் லெமன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக லெமன் எல்லாமே நீங்கள் பார்த்துருக்கலாம். லெமனே வந்து சிகப்பாக இருக்குது, நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வாங்கணும். நிறைய கஸ்டமருக்கு நம்மகிட்ட ஃபஸ்ட்லேருந்து நாங்கள் சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த ரெட் லெமன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேரஸ்ட் வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து வெரைட்டி தான். நார்மலாக ம எலுமிச்சி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் தான் வரும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் வரும். நீங்கள் கட் பண்ணால் கூட ஜூஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலரில் வரும். மேலே தோல் சிகப்பாக இருக்கும். ஒல்லாம் நீங்கள் கட் பண்ணி பார்த்தா கூட சிகப்பாக இருக்கும். ஓகேங்களா? மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இருக்கும் பழம். ஓகேங்களா? நல்லா நீங்கள் தக்காளி பழம் சைஸ் மாதிரி நல்லா பெருசு பெருசாக வரும். ஓகேங்களா? இந்த ரெட் லெமன்லாம் பார்த்தீங்கன்னா சிகப்பு லெமன் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் காய் வரும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே வருஷத்தில் ஓகேங்களா ஒரு ஆறு மாதம் டு ஒரே வருஷத்தில் காய்கள் வரும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நோய் தாக்குதல் வரும். எலுமிச்சை கன்று நட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இலை சுருட்டல் நோயாவது இல்லை புள்ளி நோயாவது இந்த மாதிரி வரும். நிறைய பேர் தம்பி என்ன போய் எனக்கு இந்த மாதிரி இருக்கிற செடி அனுப்பிட்டீங்க அப்படின்னு கேட்காதீங்க. எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பிளான்ட் வச்சா தான் இந்த மாதிரி நியூ லீஃப் வந்துச்சுன்னா அந்த மாதிரி வராது. இங்கே பாருங்கள், நியூ லீஃபில் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக சன்லைட்டில் பற இடத்துல வச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் ஒன் இயரில் வரும். மொட்டை மாடியில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா டெரஸுக்கானெல்லாம் ஒரு பதினாறு இன்ச் பாட்டு இல்லை ஐம்பது லிட்டர் ட்ரம் இந்த மாதிரி இருந்தால் போதும். அதுலேயும் வளரக்கூடிய பிளான்ட் தாங்க. இது நார்மலாக மொட்டை மாடியிலும் வளரும், எல்லா மண்ணுலேயும் வளரும், சூப்பராக வளரும். ஓகே, நல்லாவே காய் வரும். ஜூஸ் போடுறதுக்கு கூட நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்கள் வீட்டுக்காரன் சொந்தக்காரன் வந்தால் கூட இந்த மாதிரி ஒரு லெமன் வச்சுருந்தீங்கன்னா அது பழுக்கும் போது அறுத்து எடுத்து ஜூஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா போதும். நார்மலாக என்ன ஜம்பி ஏன்னா ரெட் கலர் ஜூஸ் இருக்குது, இது பீட்ரூட் ஜூஸான்னு கேட்டால் பீட்ரூட் ஜூஸ் இல்லைங்க, இதுதான் பார்த்தீங்கன்னா ரெட் லெமன் ஜூஸ்னு சொல்லுங்கள். ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கனால ரத்தம் மாதிரியே இருக்கும். சூப்பராக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதை ஒரு அப்படியே ஜூஸ் போட்டு சக்கரை போட்டு குடிச்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் அந்த ரெட் கலர் ஜூஸ் குடிக்கும் போது. ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா ரெட் லெமன். யாருக்குன்னா வேணும்னு நினச்சா புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா அல்போன்ஸா மாம்பழம். ஓகேங்களா? மாம்பழமாக மாம்பழம், சேலத்து மாம்பழம் சொல்கிற மாதிரி மாம்பழத்தில் நிறைய டைப்ஸ் ஆஃப் மாம்பழம் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் பார்க்குற இது வந்து பார்த்தீங்கன்னா ரத்தனகிரி அல்போன்ஸான்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான வெரைட்டின்னு சொல்லலாம் ரத்தனகிரி. அதுவும் பார்த்தீங்கன்னா ரத்தனகிரி அது ஃபேமஸான வெரைட்டிங்க, ரத்தனகிரி வெரைட்டி. ஏன்னா பார்த்தீங்கன்னா அல்போன்ஸா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும், மீடியம் சைஸில் தான் இருக்கும், கலரும் சூப்பராக இருக்கும். இந்த பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இது கிராஃப்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் காய்க்குது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ஈல்டு கம்மியாக இருக்குன்னு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சத்து எல்லாம் எரு எடுத்து கொடுக்கறதுக்காக ரெண்டு ரூட்டில் கிராஃப்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் லீஃப் பொறுத்து பொறுத்த வரைக்கும் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு லீஃபும் ஒவ்வொரு மாடலில் இருக்கும். அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. மாங்காய் இலையை வந்து பார்த்தீங்கன்னா இலையை வச்சே கண்டுபிடிச்சி எனக்கு வந்து மேக்ஸிமம் நீ வந்து மியாசாகி ஆகுது இல்லை ஆர்ட் ரூட் ஆகுது நேம்டாக் my எல்லா வெரைட்டி நம்ம வந்து இலையை பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம் இந்த வெரைட்டி தான் இதுன்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அப்போ தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா செடியை மாறி கொடுக்க முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே அல்போன்ஸ் அங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக நியூவான ஸ்டாக் வந்துருக்குங்க பாருங்கள். பிளான்ட் எல்லாமே தரமாக இருக்குது. எல்லாம் யார் யாருக்கு புக் பண்ணுறீங்கன்னா அவங்களுக்குலாம் அல்போன்ஸா ரத்தனகிரி தரமான பிளான்ட்ஸ் இப்போ கிடைக்கும். இது பிளான்ட்டை வாங்கி வச்சுட்டு தம்பி என்ன பண்ணீங்க நெட்டது நெட்ட மாதிரியே இருக்குது நிறைய பேர் கேட்பாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பிளான்ட் வந்து நெட்டதுலேருந்து ஒன் மந்த்துக்கு எந்த உரம் கொடுக்கக்கூடாது.
ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஏபி உரமோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மோனோ ப்ளஸ் ஓகேங்களா அப்படின்ற ஒரு ஸ்ப்ரே இருக்கும் மருந்து. அதை வாங்கிட்டு வந்து மருந்து கலக்கி நல்லா ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல்ஆ ரெண்டு எம்எல்ஆ விட்டு ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு நீவான க்ரோத் இருக்கும் ஓகேங்களா. அப்படி இல்லைனா ஹியூமிக் ஆசிட் ஓகேங்களா. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்காங்க. என் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கம்பல்சரி. நிறைய பேர் நீங்கள் செடி வளர்த்துருக்கலாம், செடி வந்து வளரவே இல்லை தம்பியை, நெட்டது நெட்ட மாதிரியே இருக்குது. எங்கிட்ட வாங்கினாலும் சரி, நீங்கள் எங்கே வாங்கினாலும் சரி, செடி வளர்க்கறதுக்கான மருந்து உரங்கள் எல்லாமே நீங்கள் சொல்லிக்கலாம், சொல்கிறேன் ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வாங்கி ஹியூமிக் ஆசிடை வந்து தண்ணியில் கலந்து ஒரு ஒரு ஜக்கு ஒவ்வொரு செடிக்கு ஊற்றி பாருங்கள். கம்பல்சரி ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் உங்களுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் கம்பல்சரி தெரியும். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொழு உரங்கள், இந்த ஆட்டெரு மாட்டெரு மக்கி போன உரங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், நல்லா கண்டிப்பாக க்ரோத் இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அல்போன்சா மேங்கோ ஓகேங்களா. இதோட பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று அடி டு நாலு அடியில் தரமான பிளான்ட் நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. பழத்தோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மார்க்கெட்டில் அதிகமாக பார்க்கக்கூடிய வெரைட்டி அல்போன்சா ஓகேங்களா. இது எல்லாமே ரத்தனகிரி வெரைட்டி சூப்பரான பிளான்ட்ஸ் நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. வேணும் மக்களும் புக் பண்ணி வாங்கிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் லெமன் ஓகேங்களா. என்னென்னா இனிப்பு லெமன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கும்கோட் ஆரஞ்சுன்னுவாங்க, இல்லை வந்து ஸ்வீட் லெமன் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன செடியிலே காய்கள் வைக்கக்கூடிய, நிறைய காய்கள் வைக்கும். மேக்ஸிமம் பெருசாகாது. ஏன் ஹைட்டுக்கெல்லாம் ஆச்சுன்னா அதெல்லாம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் பிளான்னு சொல்லலாம். ஏன்னாப்பா நீ சின்னதுலேயே காய்க்குமானா சின்னதுலேயே பாருங்கள் பூக்கெல்லாம் எடுத்துருக்கு பாருங்கள். ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மொட்டுக்கள் வைக்கும், பூ காய்கள் எல்லாமே வைக்கும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் பூக்களை கூட நாங்கள் பிளான்ட் கூட சென்ட் பண்ணியிருப்போங்க. வந்து ஆன்லைன் புக் பண்ணவங்களுக்கு அங்கே பாருங்கள், இதெல்லாம் மொட்டுக்கள் எடுக்குது பாருங்க, நல்லா ஒயிட் ஒயிட்டாக. இதோட பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணி ஸ்வீட்டாக லெமன்ன்றா ஸ்வீட்டே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பழம் பழுக்காத்துக்கு முன்னே நிறைய பேர் அறுத்துருவாங்க. இது நல்லா ஃபுல்லாக பழுக்கணுங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் நல்லா ஃபுல்லாக மாறணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தோலோடு சாப்பிடணும், அதுதான் மெயின். தோலோடு சாப்பிட மாட்டாங்க, உரிச்செல்லாம் சாப்பிட முடியாதுங்க. பழத்தோட சைஸே பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு பழம் உரிச்சிங்கன்னா ஒரு சின்ன பீஸ் இருக்குல்ல கமலா ஆரஞ்சு, அந்த மாதிரி சின்ன பீஸ் அளவுக்கு தான் அந்த ஃப்ரூட் இருக்கும். நல்லா வந்து குட்டி குட்டியாக அது சாப்பிடும்போது நமக்கு வந்து vitamin C, vitamin D, vitamin A இந்த மாதிரி கண்டெல்லாம் நிறைய கிடைக்கும். சிட்ரஸ் ஆசிட் எல்லாமே உடம்புக்கு நல்லா இழுத்து. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பழத்தை நீங்கள் சாப்பிடலாம், தைரியமாக அந்த பழத்தை சாப்பிடலாம். ஏன்னா ஸ்வீட்டாக தான் இருக்கும். நீங்கள் காயாக இருக்கும்போது அடுத்து சாப்பிட்டா புளிப்பாக தான் இருக்குங்க. நல்லா பழுத்து நல்லா சாப்பிட்டு பாருங்கள். நல்லா வந்து ஆரஞ்சு கலரும் மாறும், எல்லோ கலரில் மாறும். நல்லா ஃபுல்லாக மாறினப்பெல்லாம் பறித்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பெயிண்ட் டப்பாவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரம்மோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் வாட்டர் can இருக்குல்ல, அதே கட் பண்ணி வச்சிங்கன்னா கூட அதிலே வளர்த்துக்கலாம். நார்மலாக எல்லா மண்ணிலும் வளரக்கூடியது தான். இதுக்கு வந்து தண்ணி மட்டும் கொஞ்சம் ட்ரம் கம்மி பண்ணி விடணும். நிறைய தண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு இலையெல்லாம் கொட்டி போயிடும். மீடியமான தண்ணி விட்டிங்கன்னா போதும், நல்லா க்ரோத் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு செடிகள் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கிராஃப்டடு. இது வந்து பார்த்தீங்கன்னா அடியில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் ஆசிட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்த்தங்காயில் ஒட்டு கட்டி இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் பிளான் பண்ணும்போது இது வரைக்கும் இது வரைக்குமே பிளான் பண்ணிங்கன்னா இங்கேருந்து நியூவாக ஒரு இலை வரும். தம்பி சூப்பராக வருதுப்பா, செடி நல்லா வளர்ந்துருக்கு, ஆனால் உனக்கு காய் வரலன்னுவாங்க. இந்த மாதிரி இங்கே வந்துச்சுன்னா உங்களுக்கு காய் வராதுங்க. இந்த பிளான்ட் ஒட்டு இருக்கா, இது வரைக்கும் நீங்கள் ஒரு மொட்டை மாடியில் வைக்கிறதாவது லேண்டில் வைக்கிறதா க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மேலே வரது எல்லாமே காய்கள் தான் வைக்கும். கீழே வரதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய் வராது. அதனால வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ளே பதிச்சுனாலும் உங்களுக்கு துளிரும் வராது ஓகேங்களா. தெளிவாக தெரிஞ்சுக்காங்க. சூப்பரான பிளான்ட், ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க. இங்கே பாருங்கள், இதுலேயும் பூக்கள் எடுத்திருக்கா.
இங்கே பாருங்கள் எல்லோ கலர். இந்த மாதிரி தம்பி என்னப்பா நீங்கள் இந்த மாதிரி எல்லோ கலர் இலையா இருக்கிறத அனுப்பிவிட்டீங்கன்னு கேட்காதீங்க. தண்ணி அதிகமாக மழை பெஞ்சா அந்த மாதிரி ஆகும். நீங்கள் தண்ணியை கொஞ்சம் கம்மி பண்ணிங்கன்னா இது நல்லா இருக்கும். டிஏபி உரமோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டெரு மாட்டெரு தொழு உரம் கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே கிட்டத்தட்ட ஒன்றரை அடி டு ரெண்டு அடியில் இருக்குது. மொட்டை மாடியில் வச்சுக்கலாங்க, சூப்பராக இருக்கும். ஃப்ரூட்டு நல்லா இருக்கும், நிறைய காய்க்கும். மொட்டை மாடி நிறைய பேர் தம்பி எதுவுமே பண்ணாத வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்களா, கண்டிப்பாக இது வாங்கி வைங்க. தரமாக மொட்டை மாடிக்கு சூப்பராக காய் வரும். வாங்க அடுத்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நிறைய கலெக்ஷன் ஒன்றும் இருக்குது. ஓகேண்ணா, ஒரு பீச் ஆகுது, ப்ளம்ஸ் ஆகுது, ரம்புட்டான் ஆகுது, இந்த மாதிரி நம்ம சொல்லியிருக்கோங்களா, அது மாதிரி நிறைய வகையான இருக்குது. பனானா சப்போட்டா, நிறைய மல்பெரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் கோவா, பர்பிள் ஃபாரஸ்ட் கொய்யா, ஜப்பான் கொய்யா, பிளாக் சப்போட்டா, ஒயிட் சப்போட்டா, அப்படி இந்த மாதிரி வந்து எக்ஸாக்ட் கலெக்ஷன் நிறைய இருக்குது. நான் பிளான்ட்டோட வீடியோ எதுக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் பிளான்ட் வாங்குறதுக்கு முன்னாடி நம்மகிட்ட பிளான்ட் இந்த சைஸ் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த பிளான்ட் எந்த மாதிரி வளர்க்கலாம், எந்த மாதிரி உரம் போடலாம், எந்த மாதிரி இடத்துல வைக்கணும் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் மொட்டை போல வைக்கிற தம்பி சொல்லு இது சொல்லு சொல்கிறீங்க. என் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு நல்லா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு என் வீடியோ யார் யார் பிடிக்குதோ லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நாங்கள்லாம் பார்சல் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் நீட்டாக செலக்ட் பண்ணி தான் ஒரு செடி இறக்க வரோம். ஒரு பார்சலுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் டு இருபது நிமிஷம் ஆகும். அதே ஒரு ஐம்பது செடி ஆர்டர் பண்ணாங்களோ அதில் ஒரு மணி நேரம் ஆகும். பிளான்ட்டு நல்லா செலக்ட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக இருக்கா, பிரான்ச் இருக்கா, ஒட்டு நல்லா இருக்கா செக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தால் நாங்கள் பேக் பண்ணி அனுப்புகிறோங்க. ஓகே, ஆனால் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பும்போது எதனா வந்து டிரான்ஸ்போர்ட்காரர் எதனா உடச்சா மட்டும்தான் டேமேஜ் ஆகுதே தவிர எங்கள் சைடு எந்த டேமேஜும் வராது உங்களுக்கு. ஓகேங்களா? ஒரு சப்போஸ் எதனா டேமேஜ் இருந்தால் கூட சொல்லுங்கள். ஓகேங்களா? நாங்கள் மேக்ஸிமம் நல்லா பெஸ்ட்டான பிளான்ஸ் தான் கொடுத்துருக்குங்க. நீங்கள் நேரில் வந்தால் கூட எங்ககிட்ட பிளான்ட் பெஸ்ட்டாக வாங்கிட்டு போகலாம். உங்களுக்கு பிடிச்ச செடியை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு பெ- பெரிய நர்சரி தான். நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், ஆன்லைனில் வாங்கிக்கலாம். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you all. இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க எல்லாமே எங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு போங்க, வீடியோவும் லைக் பண்ணிட்டு போங்க.
லைக் பண்ணிக்கோங்க.
Thank you all, bye bye. அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.